அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா, கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது அயலக தமிழ் இலக்கியங்கள் குறித்த மாதிரி வினாத்தாள்ப. அதாவது அயலக தமிழ் இலக்கியம்னா என்ன, புலம்பெயர் தமிழ் இலக்கியம்னா என்ன, அதற்குரிய நூல்கள், ஆசிரியர்கள், இன்னும் பிற தகவல்கள், எந்தெந்த க கதைகளை பற்றி எழுதியிருக்கின்றார்கள் என்பது குறித்து காண இருக்கின்றோம்ப்ப. அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றிப்பா. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல் வினா, அயலக தமிழ் இலக்கியம் என்றால் என்ன? பல்வேறு நாடுகளில் கலாச்சார பண்பாட்டு சூழலில் வாழும் தமிழ் எழுத்தாளர்கள் தாங்கள் கண்டதையும் கேட்டதையும் அனுபவித்ததையும் தமிழ் மொழியின் மீதான ஈடுபாடு, ஆர்வம், அக்கறையின் காரணமாக எழுதுவதுதான் அயலக தமிழ் இலக்கியம் எனப்படும். அப்போ புலம்பெயர் இலக்கியம் என்றால் என்ன? தங்கள் நாட்டில் எழும் இனம் முதலான பல்வேறு பிரச்சனைகள் காரணமாக அந்த நாட்டிலிருந்து புலம்பெயர்ந்து பிற நாடுகளில் வசிக்கும் மக்களின் ஆக்கங்கள் புலம்பெயர் இலக்கியம் எனப்படும். சரிங்களா? சங்க இலக்கியம் குறிப்பிடும் புலம்பெயர் மாக்கள் என்னும் சொல்லின் பொருள் என்ன? வரலாற்று காலத்தில் போர், வாணிகம், இயற்கை மாறுதல், இயற்கை பேரிடர் காரணமாக மக்கள் ஓர் இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு புலம்பெயர்ந்தனர். இதனையே புலம்பெயர் மாக்கள் என்று கூறுகின்றது சங்க இலக்கியம். புலம்பெயர் மாக்கள் என்னும் சொல் இடம்பெறும் நூல் பட்டினப்பாலையில் இடம்பெறுகின்றது. இப்ப புலம்பெயர் மாக்கள் கலந்து இனிது உறையும் முட்டாச்சிறப்பின் பட்டினம் தெரியும். அதாவது இந்த பட்டினப்பாலை இது க கடற்கரையில வந்து நடைபெறும் வியாபாரம் நடைபெறும் அந்த சூழலில் ஆசிரியர் இவ்வாறு கூறியிருப்பார். புலம்பெயர் என்னும் சொல்லாட்சி இடம்பெறும் இலக்கியங்கள் நெடுநல்வாடை மற்றும் மலைபடு கடாம். நெடுநல்வாடையானது புலம்பெயர் புலம்பொடு கலங்கி என்றும், மலைபடு கடாமானது புலம்பெயர் புதுவீர் என்றும் காட்டுகின்றது. தமிழர்களின் புலம்பெயர்வு எப்பொழுது நடந்ததாக இலக்கியங்கள் கூறுகின்றன? மொத்தம் மூன்று காலகட்டங்களில் நடந்ததாக. முதல் புலம்பெயர்வு அப்படின்னாக்க கிமு இரண்டாம் நூற்றாண்டு அளவில் வாணிகத்திற்காக தமிழர்கள் கிரேக்க ரோம நாடுகளுக்கு புலம்பெயர்ந்தார்கள். இதனை வந்து நம்ம கிரேக்க ரோமானிய பயணியர்களின் குறிப்புகள் மற்றும் சங்க இலக்கியங்கள் மூலமாக இந்த செய்திகளை நாம் அறியலாம். அடுத்து இரண்டாவது புலம்பெயர்வு எப்ப நடந்தது அப்படின்னா ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் ஆகியோரது அயலக படையெடுப்புகளின் பொழுது. அப்ப பார்த்தீங்கன்னாக்கும் தமிழர்கள் இலங்கை, மலேசியா, அந்த காலத்துல மலேசியா வந்து கடாரம் என்று அழைக்கப்பட்டது. அதே மாதிரி தாய்லாந்து உள்ளிட்ட கீழ்நிதிசை நாடுகளுக்கு தமிழர்கள் புலம்பெயர்ந்தார்கள். இது இரண்டாவது கட்டம். அடுத்து மூன்றாவது புலம்பெயர்வு எப்பொழுது அப்படின்னாக்கும் காலனி ஆட்சி காலத்தில் நடைபெற்றது. அதாவது இலங்கை பொருளாதார நலனை மேம்படுத்த, அப்ப தங்கள் குடும்பத்தினுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்காக இலங்கை மலையக தேயிலை தோட்டங்களுக்கு, அதாவது கண்டி என்கின்ற இடத்தில், மலேசிய ரப்பர் காடுகள், பர்மாவின் நெல் வயல்கள், பிஜி தீவின் கரும்பு தோட்டங்கள், தென்னாப்பிரிக்காவின் சுரங்கங்கள் ஆகியவற்றிற்கு கூலிகளாக தமிழர்கள் புலம்பெயர்ந்தார்கள். ஆக இவ்வாறாக மூன்று கட்டமாக புலம்பெயர்வு, தமிழர்களின் புலம்பெயர்வு நடைபெற்றிருக்கின்றது. அது என்ன அப்படின்னாக்கா, இந்த சங்க இலக்கியமாகட்டும் வரலாற்று நூல்களாகட்டும் என்ன சொல்லுது அப்படின்னா, ஆரம்பத்துல இந்த தமிழர்களுடைய புலம்பெயர்வு வந்து தன்மானம் மிக்கவர்களாக இருந்தது. ஆனால் காலம் செல்ல செல்ல இவர்களுடைய புலம்பெயர்வானது இந்த பொருளாதார நலனை மேம்படுத்த தானே, அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கீழ் இறங்கி மிகவும் கீழ்நிலை அவர்கள் நடத்தப்படுகின்றனர் என்று கூறுகின்றது. அடுத்து காலனி ஆட்சி காலத்து புலப்பெயர்வுகள் பற்றி குறிப்பிடும் பாடல்கள் கண்டி தேயிலை தோட்டப்பாட்டு, ரங்கோன் அதிசய காவடி சிந்து முதலான நாட்டார் பாடல்கள் குறிப்பிடுகின்றன. புலம்பெயரும் மக்கள்களின் இன்னல்கள் வாழ்க்கை குறித்து பாடியோர் மற்றும் அவர்களது நூல்கள். பாரதியார் பிஜி தீவிலே ஹிந்தி ஸ்திரீகள் அப்படிங்கிற பாடல்ல பிஜி தீவு கரும்பு தோட்டம் பற்றி அந்த இந்திய தமிழ் பெண்களுக்கு நிகழ்ந்த கொடுமைகள் பற்றி பாடியிருக்கின்றார். அதே போன்று கவிஞர் தமிழ் மொழி அவர்கள் வீராயி என்கின்ற பாடலில் தென்னாப்பிரிக்க புலம்பெயர்கள் படுகின்ற இன்னல்களை எடுத்து பாடியிருக்கின்றார். அகிலன் தம்முடைய நாவல் பால்மர காட்டினிலே அதுல பார்த்தீங்கன்னா மலேசிய ரப்பர் தோட்டங்களில் தமிழர்கள் சந்தித்த இன்னல்களை காட்டியிருக்கின்றார். குருமை பித்தன் அவரும் தம்முடைய சிறுகதை துன்பக்கேணி அதில் இலங்கை தேயிலை தோட்டங்களில் தமிழ் பெண்கள் அனுபவித்த இன்னல்களை காட்டியிருக்கின்றார். சரிங்களா? புலம்பெயர்ந்த ஈழத் தமிழர்களின் அவலங்களை வேதனைகளை வெளிப்படுத்தும் இலக்கியங்களை கவிஞர் அகிலன் பாக்கியநாதன் என்னவென்று குறிப்பிடுகின்றார்? அடிவேதனை இலக்கியங்கள் என்று குறிப்பிடுகின்றார். புலம்பெயர்ந்த ஈழத் தமிழர்களின் அவலங்களை வேதனைகளை வெளிப்படுத்தும் கவிதைகள் எந்தெந்த இதழ்களில் வெளிவருகின்றன? இங்கிலாந்து, கனடா, ஜெர்மனி, பிரான்ஸ் முதலான நாடுகளிலிருந்து வெளியாகும், ஆஸ்திரேலியா, இன்னும் பல நாடுகள் இருக்கின்றன. அந்த நாடுகளிலிருந்து வெளியாகின்ற தாயகம், காலம், எக்ஸில், எக்ஸில்னாக்கும் புலம்பெயர்வுன்னு அர்த்தம். அதாவது இ எக்ஸ் I L இ அர்த்தம். சரிங்களா? அந்த மாதிரியான இதழ். அடுத்து தாகம், சுவடுகள், காலம், அக்னி குஞ்சு, அ ஆ இ முதலான இதழ்களில் வெளிவருகின்றன. புலம்பெயர் இலக்கியம் என்னும் சொல்லின் வேறு பெயர் என்ன? அலைவு இலக்கியம். உலகளாவிய அளவில் முதல் முதல் புலம்பெயர்வு எது என்று கூறப்படுகிறது? யூதர்கள் இஸ்ரேலிலிருந்து பாபிலோனியாவிற்கு புலம்பெயர்ந்தார்கள். இதுவே முதல் புலம்பெயர்வு என்று கூறப்படுகிறது. புலம்பெயர்ந்த தமிழர்களின் அவலங்களை வெளிக்காட்டும் புலம்பெயர்ந்த தமிழ் எழுத்தாளர்கள் மற்றும் அவர்களது நூல்கள். மாத்தளை சோமுவின் முகம், அவருடைய இன்னொரு நூல் சொந்த சகோதரர்கள். ராஜேஸ்வரி பாலசுப்ரமணியம் எழுதிய ரோசா லக்ஷம் பேர் வீதி அப்படிங்கிறதுல, வ ஐ ச ஜெயபாலன் எழுதிய செக்கு மாடு, வானம்பாடி எழுதிய வேப்பம்பு, வான்நிலா எழுதிய அன்னை பூமி, பார்த்திபன் எழுதிய தெரிய வராதது. அதாவது கடவுச்சீட்டு வாங்கிட்டு வேறொரு நாட்டுக்கு அவன் போறான். அவன் போய் இறங்குற நேரத்துல விமானம் வெடிச்சு செதறுது. அவன் ஏற்கனவே இந்த கஷ்டத்துலேருந்து கிளம்பி தான் அவங்க போனான். அந்த மாதிரி ஆகுது. அதனால அந்த நூலின் பெயர் அவ்வாறாக அமைத்திருப்பதாக கூறியிருக்கின்றார். வெங்கட ரத்தினம் கருணாகரன் அல்லது காதலின் மாட்சி, அந்த நூலின் பெயர் கருணா சாகரன். சரிங்களா? பலோலி க சுப்பிரமணியன் எழுதிய பாலசுந்தரம் அல்லது சன்மார்க்க ஜெயம், க பெருமாள் எழுதிய தேரப்பாதை, ராமையா எழுதிய மூங்கில் பாலம், இளவழகு எழுதிய நெஞ்சமே நீ வாழ்க, ப சந்திரகாந்த் எழுதிய அழுதால் உன்னை பெறலாமே, அ கந்தன் எழுதிய ஒரு தொண்டனின் பார்வை தொடர்கிறது, ரே கார்த்திகேசி எழுதிய வானத்து வேலிகள், ந மகேஸ்வரி எழுதிய புதிய வாரிசு, மருத்துவர் சி சொக்கலிங்கம் எழுதிய கோவில் முழுதும் கண்டேன், ப சந்திரகாந்தம் எழுதிய ஆடும் மஞ்சள் ஊஞ்சல். அடுத்ததாக சு கமலா அவர்கள் எழுதிய தீ மலர். இன்னும் நிறைய புலம்பெயர் தமிழர்கள் எழுதிய இந்த மாதிரியான நூல்கள் இருக்கின்றனப்பா. சரிங்களா? இவற்றையெல்லாம் அடுத்தடுத்து வருகின்ற பதவிகளில் நாம் காண்போம். ஆக இதுவரைக்கும் அதாவது அயலக தமிழ் இலக்கியம் தான் என்ன, புலம்பெயர் இலக்கியம் தான் என்ன என்பது குறித்த கருத்துக்களையும் அதன் தொடர்ச்சியாக அமைந்த நூல்கள் மற்றும் ஆசிரியர்கள் பற்றி நாம் பார்த்தோம்ப்பா. இதனோடு தொடர்புடைய வீடியோக்களின் லிங்கை இணைக்கின்றேன்ப்பா, அவற்றை இணைத்து படியுங்கள். சரிங்கப்பா, மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.